வணக்கம் நண்பர்களே. ஒழுங்கு நடவடிக்கையில் இன்னைக்கு பார பார்க்க போகிற ஒரு வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மேலே ரெண்டு மூணு ஒழுங்கு நடவடிக்கை இருக்குது. அப்போ ரெண்டு மூணு ஒழுங்கு நடவடிக்கை இருக்கும்போது ஒரு ஒழுங்கு நடவடிக்கையில் டிஸ்மிஸல் ஆர் ரிமூவல்னு போட்டுட்டோம். மேஜர் மேஜர் பனிஷ்மெண்ட்டை டிஸ்மிஸல் ஆர் ரிமூவல்னு போட்டுட்டோம். அப்போ மூணு ஒழுங்கு நடவடிக்கை இருக்குதுல, ஒரு ஒழுங்கு நடவடிக்கையில் டிஸ்மிஸல் ரிமூவல்னு போட்டுட்டா அந்த மற்ற ஒழுங்கு நடவடிக்கையை நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்குறோம். மற்ற ஒழுங்கு நடவடிக்கையை நடவடிக்கை தொடரலாமா அப்படின்றத பார்க்கலாம். ஒருவர் மீது இரண்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு ஒழுங்கு நடவடிக்கைக்கு பணி விலகல், பணி அரவு எனும் தண்டனை தண்டனைகள் ஏதேனும் ஒரு தண்டனை வழங்கப்பட்டுள்ள நிலையில் மற்றொரு ஒழுங்கு நடவடிக்கைக்கு என்ன செய்ய வேண்டும்? இப்போ ரெண்டு இருந்துச்சு, ரெண்டுல ஒன்றில் டிஸ்மிஸலோ அல்லது ரிமூவலோ போட்டுட்டோம். அப்போ அது மீதமுள்ள அந்த ஒழுங்கு நடவடிக்கையை என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவர் மீது இரண்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு ஒழுங்கு நடவடிக்கைக்கு பணி விலகல் அல்லது பணி அரவு, அதாவது டிஸ்மிஸல் ரிமூவல் ஆர் டிஸ்மிஸல் எனும் தண்டனைகளில் ஏதேனும் ஒரு தண்டனை வழங்கப்பட்டுள்ள நிலையில் சார்வும் பண்ணிட்டோம். சார்வு செஞ்சு அந்த தண்டனையை இஷ்யூ பண்ணி வெளியிடப்பட்டு அந்த அந்த தண்டனையை அந்த ஆணையை சார்பு பண்ணியாச்சு. அந்த நிலையில என்ன செய்யலாம்னா, மற்றொரு ஒழுங்கு நடவடிக்கைக்கு தற்போது தண்டனை முடிவு செய்தாலும் வேற ஒரு தண்டனை இதுல ஒண்ணுக்கு Dismiss ஆர் ரிமூவ்னு போட்டு முடிவு பண்ணி ஆர்டர் போட்டாச்சு, அந்த ஆர்டர் சர்வ் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒழுங்கு நடவடிக்கையிலையும் நம்ம ஒரு தண்டனையை முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். அத்தண்டனையை இப்ப அவருக்கு சார்வு பண்ண முடியுமா அப்படின்னா சார்வு பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே அவருக்கு டிஸ்மிஸல் ரிமூவல் கொடுத்துட்டதுனால இப்ப அதை சார்வு பண்ண முடியாது. ஆனா என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, அந்த இப்ப டிஸ்மிஸல் ரிமூவல் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை நம்ம கொடுத்துருவோம் பார்த்தீங்களா, அந்த டிஸ்மிஸல் ரிமூவல் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒழுங்கு நடவடிக்கையில அவருக்கு தண்டனை கொடுத்துருக்குறோம். அவர் அப்பீலோ ஏதோ ஒன்று கொடுத்து திரும்ப உள்ள வருவாரு. அப்ப உள்ள வரும்போது அந்த அடுத்த உள்ள ஒழுங்கு நடவடிக்கைக்கானதை நம்ம சார்வு பண்ணலாம், அந்த ஆர்டரை கொடுக்கலாம். ஏனெனில் குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் முதல் ஒழுங்கு நடவடிக்கையில் பணி விலகல் அல்லது பணியறவு எனும் தண்டனை பெற்றுள்ளார். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள ஒழுங்கு நடவடிக்கைகளில் வழங்கப்பட்டுள்ள தண்டனைகளில் இருந்து மேல்முறையீட்டு மூலமாகவோ அல்லது நீதிமன்றத்தின் மூலமாகவோ அவ்வொழுங்கு நடவடிக்கையில் விடுவிக்கப்பட்டால் மட்டுமே அவருக்கு இரண்டாவது ஒழுங்கு நடவடிக்கையில் முடிவு எடுக்கப்பட்டுள்ள தண்டனையினை வழங்க முடியும். சரிங்களா? இப்ப அந்த முதல்ல கொடுத்த அந்த டிஸ்மிஸல் ரிமூவ்ல இருந்து அவர் வெளியே வரும்போது தான் அடுத்த இருக்கிற அந்த இன்னொரு இருக்கிற டிஸ்மிஸல் கேஸ் பண்ணி இருக்கிறதுல அதுக்கானதை நம்ம சார்வு பண்ண முடியும். அப்ப அது வரைக்கும் என்னன்னாக்கா அவர் அந்த முதல் கேஸ்லயே அவர் வெளியில வரலன்னா திரும்ப அந்த டிஸ்மிஸல் ரிமூவ்ல மாடிஃபை பண்ணல அப்படிங்கும்போது அப்ப அந்த தண்டனை இரண்டாவது ஒழுங்கு நடவடிக்கை தண்டனை அவருக்கு வழங்க இயலாது. முதலாவது ஒழுங்கு நடவடிக்கையிலிருந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர் விடுவி விடுவிக்கப்படாத வரை இரண்டாவது ஒழுங்கு நடவடிக்கையில் முடிவு எடுத்த காரணத்தினை குறிப்பிட்டு அவ்வொழுங்கு நடவடிக்கையினை மூடி வைக்கலாம், க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அதாவது என்ன சொல்லி வைக்கணும், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஒழுங்கு நடவடிக்கை இருந்துச்சு, அந்த ஒழுங்கு நடவடிக்கையில இதுமாரி ஒரு டிஸ்மிஸல் அல்லது ரிமூவல் ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறோம், அப்ப அது மாதிரி ஒரு தண்டனை வழங்கியிருக்கு. அதனால இந்த ஒழுங்கு நடவடிக்கையில அதுல ஏற்கனவே அவர் டிஸ்மிஸல் ரிமூவல் கொடுத்ததுனால ஒழுங்கு நடவடிக்கையில ஆர்டரை போட முடியாது, ஆர்டரை சார்வு பண்ண சார்வு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் வாங்கி அது வரைக்கும் என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அப்ப அதுல வந்து வெளியே அதுல இருந்து உள்ள வந்துட்டாருன்னா, அதாவது டிஸ்மிஸல் ரிமூவல் இருந்து மாடிஃபை பண்ணி உள்ள அந்த உள்ள வரும்போது இப்ப ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த ஒழுங்கு நடவடிக்கையில ஆர்டரை கொடுக்கலாம். இதெல்லாம் எதுல சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த G O M S number three three eight personnel administrative reforms department dated nine four nineteen eighty four இந்த ஜிஓல தெளிவா சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த இது சம்பந்தமா சில பேருக்கு இந்த ஒரு கிளாரிபிகேஷன் வந்து கேட்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, அதனால சொல்றோம். அதே போல வந்து அடுத்த ஒரு வீடியோ பதிவு பண்ண வரோம். என்ன அடுத்த வீடியோல ஒரு வீடியோ பதிவு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அடுத்த அதை ஒரு சில வீடியோக்களுக்கு பிறகு வரும், அதுவும் சில கிளாரிபிகேஷன். ஏன்னா இந்த ரெண்டு மூணு கேஸ் இருக்கும், ரெண்டு மூணு டிசிப்ளினரி கேஸ்ல என்ன செய்வாங்கன்னா ஒரே நேரத்துல இன்கிரிமெண்ட் கட்டுன்னு ஒரு மூணு கேஸுக்கும் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு ஒழுங்கு நடவடிக்கையில மூணு கேஸுக்குமே இன்கிரிமெண்ட் கட்டுன்னு போட்டு கொடுத்துட்றாங்க. அப்ப ஒண்ணுக்கு ஒரு இயர் இன்கிரிமெண்ட் கொடுத்துருப்பாங்க, இன்னொன்னுக்கு டூ இயர்ஸ் இன்கிரிமெண்ட் கொடுத்துருப்பாங்க, இன்னொன்னு சிக்ஸ் மந்த்ஸ் இன்கிரிமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றத அடுத்த வீடியோல கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அரசு ஊழியர் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் அரசு பணியாளர் நடத்தை விதிகளில் தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் ஆர்கே டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் என்ற யூடியூப் யூடியூப் சேனலில் உள்ள வீடியோக்களை பார்க்கவும். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். இந்த ஒழுங்கு நடவடிக்கை சம்பந்தமாகவும் இந்த நடத்தை விதிகள், அரசு பணியாளர் நடத்தை விதி சம்பந்தமாகவும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் வந்து பாருங்க, தங்களுக்கு ஏற்பட சந்தேகங்களை தெளிவுபடுத்துகிற அளவுக்கு பதிவு பண்ணியிருக்கோம். அதனால பார்த்து பயன்பெறுங்கள். தாங்கள் பார்க்கும் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி.